அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னா அதனுடைய பராமரிப்பு முறைகளை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் பத்தாது, அதனுடைய விற்பனை நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கணும். நம்ம விற்பனை விலையை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் இன்னும் கொஞ்சம் ஆர்வமாக நம்ம வந்து அந்த பொருளை உற்பத்தி செய்ய முடியும். அந்த நோக்கத்தோட அடிப்படையில் தான் சவுக்கு மரம் வந்து இன்றைக்கி என்ன விலைக்கு போகுது அப்படிங்கிற பதிவை வந்து கொடுத்துருக்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா விலையில் மாற்றம் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து பதிவு செய்வோம், அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் நிலவரப்படி வந்து ஒரு டன்னு சவுக்கு எட்டாயிரம் ரூபாயிலிருந்து எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் விற்பனை ஆகுது. உங்ககிட்ட சவுக்கு விற்பனைக்கு இருந்தது அப்படின்னா இந்த நம்பரில் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா அவங்களே நேரடியாக வந்து வாங்கிக்குவாங்க.